வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நான் இப்போ சொல்லக்கூடிய மருந்து எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுங்க. அந்த அளவுக்கு இது முக்கியமான மருந்து. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல ப்ராப்பராக டைஜஷன் நடந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் மோஷன் போயிட்டாலே 80% நோய்கள் நம்ம உடம்ப அணுகாது. ஸோ ப்ராப்பராக டைஜஷன் நடக்கிறதுக்கும் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்ததுக்கும் இந்த இந்துப்பு சூர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் சேரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய்த்தோல் 150 கிராம், சுக்கு 50 கிராம், திப்பிலி 40 கிராம், ஜீரகம் 30 கிராம், ஓமம் 20 கிராம், இந்துப்பு 10 கிராம். ஸோ இந்த 6 பொருட்கள் தான். இதில் இந்துப்பு தவிர மீதி எல்லாத்தையுமே இளவறுப்பாக வறுத்து பவுடராக்கி அதுக்கப்புறம் இந்த இந்துப்பையும் பொடிச்சு சேர்த்துக்கணும். இதில் இருந்து 3 கிராம் எடுத்து காலையிலே நைட்டும் சாப்பாட்டுக்கு அப்புறம் இள வதுவதுப்பான வெந்நில கலந்து குடிச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி எவ்வளோ நாள்னாலும் எடுக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை ப்ராப்பராக எடுக்கும்போதே டைஜஷன் ஒழுங்காகிறது மட்டும் இல்லை, கான்ஸ்டிபேஷனும் இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம உடம்புல உள்ள டைஜஸ்ட் ட்ராக்டை இது பாதுகாக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா தொப்பை இருக்காது, வயிறில் நமக்கு கேஸ் ட்ரபிள் இல்லாமனாலே இந்த பேக் பெயின் அங்கங்கே பிடிச்சிக்கிறது மாதிரி வாயு தொல்லைகள் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.